உலகெங்கும் வாழும் அனைத்து ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் அருளின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் ஆன்மீக ஜோதிடர் அருள், அரக்கோணத்திலிருந்து. இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு, நம் வீட்டில் மகாலட்சுமி குடிகொள்ள நாம் செய்ய வேண்டியவை என்ன? இந்த தலைப்பு ஒரு அற்புதமான ஒரு தலைப்புங்க. இந்த தலைப்பில் நாம் வசிக்கும் வீட்டில் மகாலட்சுமி குடிகொள்ள பணம் தடையின்றி சரளமாக வந்து சேர ஒரு பொருளை பயன்படுத்தினால் மட்டும் போதுங்க. உங்கள் வாழ்வில் நடக்கும் மாற்றத்துக்கு இந்த அற்புத பொருள் எல்லையில்லா மகிழ்ச்சி கொடுக்கும். இந்த வீடியோவை கடைசி வரை பார்த்தால்தான் புரியும். இந்த பதிவு போவதற்கு முன் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்துங்க. உங்களுடைய சொந்தங்களுக்கும் பயன் பெற ஷேர் செய்யுங்க. மற்றவர்களுக்கு உதவும் செயலை இப்பொழுதிலிருந்தே நீங்கள் தொடங்கலாம். கடவுள் மீது நம்பிக்கை இல்லாதவங்க கூட நான் சொல்கிற இந்த செயலை செய்து பாருங்க. நடக்கும் மாற்றத்தை நீங்கள் அற்புதமாக உணர்வீங்க. சரி, இப்போ நம்ம தலைப்புக்கு போகலாம் வாங்க. பொதுவாக நமக்கு 9 கிரகங்களின் ஆதரவும் மனிதனுக்கு தேவைப்படுங்க. ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒவ்வொரு வேலை இருக்கு. இதில் நமக்கு அதிகம் தேவையானது சுகபோக வாழ்வுக்கு சொந்தக்காரரான சுக்கிர பகவான் பற்றியும் சுக்கிர பகவானின் அதிதேவதை மகாலட்சுமி பற்றியும் தாங்க. சுகபோக வாழ்வு, செல்வங்கள், மன அமைதி, ஆடம்பரம், மரியாதை என அனைத்தும் வாரி வழங்கும் மகாலட்சுமி நாம் வசிக்கும் வீட்டில் குடிகொள்ள வேண்டுமென்றால் அதற்கான சூழலை நாம் தான் உருவாக்க வேண்டும். முடிந்தவரை நாம் வசிக்கும் வீடு வாஸ்து பிரச்சனைகள் இன்றி பார்த்து கொள்வதும் குடும்பத்தில் அமைதி நிலவுவதுமே முதல் வேலைங்க. இப்போ நாம வீட்டு வாசலில் இருந்து எப்படி மகாலட்சுமியை வர வைப்பது என்று பார்ப்போம். சிலர் செவ்வாய் பகவானுக்கு உரிய இந்த செவ்வரளி பூ, செண்பகப்பூ போன்ற செடிகள் வீட்டு வாசலிலேயே வளர்ப்பாங்க. அல்லது வீட்டு வாசலில் இந்த செவ்வாய் பகவானுடைய பாகத்தில் தலைவாசல், அதாவது சூரியன் பாகம், சந்திர பாகம், செவ்வாய் பாகம் அப்படி இருக்கு இல்லைங்களா, அதுல செவ்வாய் பாகத்துல வீட்டினுடைய தலைவாசல் அமைப்பாங்க. இது போன்ற செயல்கள் செய்யும் பொழுது வீட்டுக்குள் நாம் நுழையும் போதே கோபமுடனும் அதிக எரிச்சலுடனும் தான் வீட்டுக்கு போவோம். ஏன்னா செவ்வாயினுடைய காரகன் அல்லவா அது. முதலில் இந்த தவறை செய்யாதீங்க. வீட்டு வாசலில் கோலம் போடும் பொழுது சிறிது பச்சரிசி மாவும் சேர்த்து கோலம் போட்டால் மிக அருமையான ஒரு பலன் கொடுக்குங்க. முடிந்தவரை வாய்ப்பு இருந்தால் வீட்டு வாசலில் இந்த மல்லிகைப்பூ, முல்லை பூச்செடிகளை வளர்த்து வந்தால் பெரும் நன்மைங்க.
வீட்டின் தலைவாசல் மேல் கண்ணாடி வைங்க. அதாவது நம்ம வீட்டுக்கு உள்ளே வரக்கூடிய சொந்தங்கள் மற்றவர்கள் யார் இருந்தாலும் அவர்களுடைய முகம் அந்த கண்ணாடி மீது அவர்களுடைய முகம் பிம்பம் விழணுங்க. அதுபோல கண்ணாடியில் அவங்களுடைய முகம் படும்படி அந்த கண்ணாடி வைங்க. வீட்டு பூஜை அறையில் நறுமணமான பொருட்களை அதிகம் பயன்படுத்துங்க. இப்போ நாம் வீட்டு வாசலுடைய உட்புறம், அதாவது நம்ம வீட்டு விட்டு வெளியே போகக்கூடிய அந்த திசையில், அதாவது வீட்டு தலைவாசலின் உட்புறத்தில் மகாலட்சுமியினுடைய படத்தை வையுங்கள். நாம் வீட்டிற்கு வரும் சுமங்கலி பெண்களுக்கு போகும் பொழுது குங்குமத்தை கொடுத்து அனுப்புங்க. நம்ம வீட்டுக்கு சுமங்கலி பெண்கள் வந்தாவே மகாலட்சுமி கோலத்தில் தான் வருவாங்க. அவங்கள வெறும் கையோடு அனுப்பாதீங்க. குங்குமத்தை விட்டு அவங்கள பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மன நிறைவோடு அனுப்புங்க. பூஜை அறையும் சமையல் அறையும் தூய்மையாக வைத்துக் கொள்ளுங்க. புரியுதுங்களா? சரி, இப்போ வெள்ளிக்கிழமை நாட்களில் காலை 6 to 7 மணிக்கு, அதாவது சுக்கிர ஓரையில் உங்கள் பூஜை அறையில் வெண்தாமரை மலர்கள் நமக்கு உங்களுக்கு சப்போஸ் கிடைக்கல அப்படின்னு சொன்னால் நீங்கள் பூ வாங்கக்கூடிய அந்த கடையில் ஒரு 2 டேஸ் முன்னாடியே நீங்கள் சொன்னீங்க அப்படின்னு சொன்னால் அதற்கான ஏற்பாடுகளை அவங்க என்ன பண்ண கண்டிப்பாக செய்து கொடுப்பாங்க. அப்போது அந்த வெண்தாமரை மலர்கள் கொண்டு மொச்சை சுண்டல் இருக்கு இல்லைங்களா, அதையும் அத்தி குச்சிங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் போய் கடையில் கேளுங்க. ஓகேங்களா? அத்தி குச்சிங்கன்னு சொல்லிட்டு கடையில் வாங்கி வந்து அந்த அத்தி குச்சிகளை எரியூட்டி அந்த நெருப்பில் சாம்பிராணி போய் வீடு முழுக்க பரவ செய்யுங்க. வெண்தாமரை மலர் இந்த மொச்சை கொட்டெல்லாம் வச்சு வெள்ளிக்கிழமை காலையில் 6 to 7 இந்த மணி இந்தனுடைய சுக்கிர ஓரையில் மகாலட்சுமிக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பூஜை செய்யுங்க. புரியுதுங்களா? அப்போ சமையலறையில் கல் உப்பும் மஞ்சளும் வெள்ளிக்கிழமை தோறும் சிறிய அளவிலாவது கடையிலிருந்து வாங்கிட்டு வந்து வையுங்க. உப்பு குறையாம பார்த்து கொள்ளுங்க. ஏதாவது ஊறுகாய் எப்பவுமே இருக்கும்படி பார்த்து கொள்ளுங்க. இப்ப இப்படி செய்யறதால மகாலட்சுமி நம்ம வீட்டில் வசிக்கக்கூடிய சூழலை நம்ம அற்புதமா ஏற்படுத்தி கொடுக்கிறோம். இதுதாங்க ஃபர்ஸ்ட். ஓகேங்களா? சரி, இப்ப இந்த அற்புதமான பொருளை நான் சொல்லும்படி நீங்க பயன்படுத்துங்க. நாம அனைவருக்குமே வசம்பு என்ற பொருள் தெரியுங்க. இந்த வசம்பு ஒரு அற்புதமான தெய்வ சக்தி கொண்ட ஒரு பொருளுங்க. நம்ம வீட்டில் உள்ள வாஸ்து தோஷம், நெகட்டிவ் எனர்ஜி இல்லாம செய்யறதுல முக்கிய பங்கு வகிக்கும். சரி, இப்போ இந்த வசம்பு 9 துண்டுகள் எடுத்து நல்லா தெரிஞ்சுங்க. இப்போ இந்த வசம்பை 9 துண்டுகள் எடுத்து பச்சை துணிங்க, பச்சை துணியில் வைத்து வீட்டு வாசலில் வெள்ளிக்கிழமை காலையில 6 to 7 மணிக்கு அந்த தலைவாசல் மேல அந்த பச்சை துணியில 9 துண்டுகள் வச்சு அதை நீங்க என்ன பண்றீங்க, ஒரு சிறிய மூட்டை மாதிரி கட்டி அந்த தலைவாசல்ல கட்டி விடுங்க.
கெட்ட சக்திகள் நம் வீட்டுக்கு வராமல் தடுக்கும் முக்கிய வேலை இந்த வசம்புக்கு உண்டுங்க. நீங்க வீட்டை விட்டு வெளியே போகும்போது ஒரு சிறிய வசம்பு துண்டு உங்கள் பாக்கெட் அல்லது பணம் வைக்கும் பர்சில் எப்பவுமே வச்சுக்குங்க. நீங்க போற வேலை வெற்றி அடைய உங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்க இந்த பொருள் அற்புதமா வேலை செய்யுங்க. உங்கள் பூஜை அறையில் வசம்பு எப்பவுமே இருக்கிற மாதிரி ஒரு 3 பிளாஸ்டிக் டப்பாவை வாங்கி வச்சுங்க. ஒரு 9 நாணயங்கள் போட்டு ஒரு உடைய பிளாஸ்டிக் டப்பாவில் 9 நாணயங்கள், அது 5 ரூபாயினுடைய காயின்ஸாக இருக்கலாம், 1 ருபி காயின்ஸாக இருக்கலாம், 2 ருபி காயின்ஸாகவும் இருக்கலாம். ஆக மொத்தத்தில் 9 நாணயங்கள் போட்டு இந்த வசம்பு துண்டும் போட்டு மூடி வச்சிருங்க. இதனுடைய டப்பா எப்பவுமே உங்களுடைய பூஜை ரூமுல வந்து பார்த்தீங்கன்னா பர்மனெண்ட்டாக இருக்கிற மாதிரி செய்யுங்க. வேறு ஒரு டப்பா எடுத்து சிறிது கல் உப்பும் இந்த வசம்பு துண்டும் போட்டு வையுங்க. இதே போல் ஒரு பிளாஸ்டிக் டப்பாவை எடுத்து பச்சை அரிசி கொஞ்சம் அதில் போட்டு இந்த வசம்பு துண்டும் ஒன்று போட்டு நீங்கள் சாப்பிடக்கூடிய அரிசி எங்கே வைக்கிறீங்களோ அதன் பக்கத்துலேயே இந்த டப்பாவை இதையும் பர்மனெண்ட்டாக வச்சிடுங்க. நீங்கள் பணம் வைக்கும் இடத்தில் இந்த வசம்பு துண்டை நிரந்தரமாக வையுங்க. எப்பவுமே காலை மற்றும் மாலையில் இந்த 2 வேளையுமே தலைவாசலுக்கு தீப ஆராத்தி எடுங்க. உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் மாற்றத்தை நீங்கள் கண்டிப்பாக உணர்வீங்க. குறிப்பாக நம்ம குடும்பத்தில் உள்ள பெண்கள் மற்றும் குடும்பத்தில் உள்ள அனைவரிடமும், குறிப்பாக நம்ம குடும்பத்தில் உள்ள மனைவி மற்றும் பெண்கள், சுமங்கலி பெண்கள் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அதிக அன்போடு இருக்கக்கூடிய சூழலை உருவாக்குங்க. எப்பவுமே அன்பாகவும் சிரித்த முகத்துடனும் இருங்க. மீண்டும் ஒரு சிறப்பான பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிட நண்பன் அருள். நன்றி, வணக்கம்.